Hi friends, welcome to Yashikar. இது நம்ம ஹீரோவுக்கு ஒரு Big project. ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இவர் இதில் வந்திருக்காரா அப்படின்னு பார்க்கும்போது ரொம்பவே பிரமிப்பாகவும் இருந்துச்சு. ஏன்னா சின்ன திரையில் இருக்கவங்க மோஸ்ட்டாக படங்கள்லையும் வருவாங்க. என்னென்னா எந்த ஒரு அப்டேட்டுமே இல்லாமல் சடனாக வந்து போஸ்ட் பண்ணவும் ரொம்ப ஷாக்கிங். அடடா ரிலீஸ் ஆகிடுச்சா அப்படிங்கிற மாதிரி. எஸ், நம்மளோட சபரி உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இவர் வந்து எதிர்நீச்சல் அப்படிங்கிற சீரியலில் ரொம்பவே சூப்பராக மெயின் லீடாக வந்து பண்ணிகிட்ருக்காரு, ஹீரோ கேரக்டர். அந்த எதிர்நீச்சல் சீரியல் பண்ணிகிட்ருக்கார் இல்லையா, அதோடவே சேர்ந்து ஒரு பிக் ப்ராஜெக்ட்டும் வந்து கமிட் ஆகி நடிச்சிட்டு இருந்திருக்காரு. டிராகன் அப்படின்ற மூவி ரீசெண்டாக வந்து ரிலீஸ் ஆகி ரொம்பவே சக்ஸஸ்ஃபுல்லாக ஓடிட்டுருக்கு தேட்டர்ஸ்லலாம். உங்கள் எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். அதை பற்றி ரீசெண்டாக அவரோட இன்ஸ்டாகிராம் பேஜ்லேயும் ஷேர் பண்ணியிருந்தார். இந்த வாய்ப்பு வந்து எனக்கு கொடுத்ததுக்கு ரொம்பவே நன்றி அப்படின்னு சொல்லி அந்த டேரக்டரை வந்து போஸ்ட் பண்ணி ஒரு பிக்குமே ஷேர் பண்ணியிருந்தார். அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்திருந்தேன், அது ஆனால் எப்பயும் போல் ஸ்பேஸ் இல்லாமல் வரலை. சபரியோட சிஸ்டர் கேரக்டர் பண்ணுறாங்க இல்லையா சத்யா, அவங்க வந்து ரீசெண்டாக போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. கங்க்ராஸ் டா மாப்பிள்ள, you look fabulous அப்படின்ற மாதிரி. டிராகன் மூவியை பார்த்துட்டு அதை ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டும் எடுத்து, அவர் இருக்க மாதிரி ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டும் எடுத்து அவருக்கு வந்து போஸ்ட் பண்ணி விஷ் பண்ணியிருந்தாங்க. வாழ்த்துக்கள் சபரி, இன்னும் மென்மேலும் வளர.